வீரமங்கை குயிலியின் வாழ்க்கை வரலாறு. தமிழ் மண்ணில் தாய் மண்ணின் விடுதலைக்காக ஆங்கிலேயரை எதிர்த்து பெரும் புரட்சியையே நடத்தியவர் வீரமங்கை நாச்சியார். அவரது பெருமைக்குரிய தளபதியாக இருந்தவர்தான் வீரத்தாய் kuyili. இலங்கையில் தமிழீழம் கோரி விடுதலைப் போர் நடத்திய விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இணைந்து போர்க்களங்களில் பங்கேற்றனர். அதற்கு முன்பாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் மிக பெரிய பெண்கள் படையணியை கட்டி வீரச்சமர் புரிந்தவர் அரசியார் வேலு நாச்சி அவர்கள். வேலு நாச்சியாரின் வளரிப்படையும் பெண்கள் படை அணியும் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவை. வேலு நாச்சியாரின் வளரிப்படைக்கு தலைமை வகித்து தமிழர் வீரத்தை உலகுக்கு பறைசாற்றியவர் வீரத்தாய் kuyili அவர்கள். விருப்பாட்சி பாளையத்தில் வேலு நாச்சியார் தங்கியிருந்த காலத்தில் அவருடன் அவரது சிலம்பு வாத்தியாரான வெற்றிவேலுடன் இருந்தார். அவரை மிகவும் நம்பிக்கைக்குரியவராகவே நம்பி வந்தார் வேலு நாச்சியார். ஆனால் வெற்றிவேலு வாத்தியாரோ வேலு நாச்சியாரின் போர் திட்டங்களை ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுத்து வந்தார். விருப்பாட்சியிலிருந்து சிவகங்கையில் இருக்கும் தாயாரை பார்க்க kuyili செல்ல திட்டமிட்டிருந்தார். அப்போது வெற்றிவேலு வாத்தியார் குயிலியிடம் எழுத படிக்க தெரியுமா என கேட்க தெரியாது என்று பதில் சொல்லியிருக்கிறார். அப்போது வெற்றிவேலு வாத்தியார் ஒரு கடிதத்தை கொடுத்து சிவகங்கை அரண்மனை அருகே இருக்கும் மல்லாரிராயன் என்பவரிடம் கொடுக்கச் சொன்னார். வெற்றிவேலு வாத்தியாரின் கடிதத்தை வாங்கி வைத்து கொண்டார் kuyili. சந்தேகப்பட்ட அக்கடிதத்தை பிரித்து படிக்க வெற்றிவேலு வாத்தியாரின் துரோகம் தெரிய வருகிறது. வெற்றிவேலு வாத்தியாரின் குடிசைக்கு ஆக்ரோஷத்துடன் சென்று அவரை குத்தி படுகொலை செய்து விடுகிறார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பிறந்தவராக இருந்தாலும் நம்பிக்கைக்குரியவராக வீரத்துடன் செயல்படுகிறவராக இருந்ததால் வேலு நாச்சியாரின் மெய்க்காப்பாளராக நியமிக்கப்பட்டார். இதை சிலர் எதிர்த்த போது சாதி பார்க்காதவர்கள்தான் என் படையணியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரகடனம் செய்தார் வேலு நாச்சியார். மருது சகோதரர்கள் துணையுடன் எட்டு ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு விருப்பாட்சி பாளையத்தில் இருந்து சிவகங்கை நோக்கி வேலு நாச்சியாரின் படையணி புறப்பட்டது. அதில் பெண்கள் படையான உடையாள் படையணிக்கு தலைமை வகித்தவர் வீரத்தாய் kuyili. வேலு நாச்சியாரின் படை திண்டுக்கல் தொடங்கி ஒவ்வொரு தடையையும் தகர்த்து கொண்டு சிவகங்கை நோக்கி சீறியது. ஆங்கிலேய தளபதி பாஞ்சோர் காளையார் கோவிலிருந்து சிவகங்கை அரண்மனை வரையிலும் வரிசையாக படையணியை நிறுத்தியிருந்தான். அரண்மனை கிடங்கில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் குவிக்கப்பட்டிருந்தன. போர்க்களத்தில் இருந்த வேலுநாச்சியாரிடம் ஒரு மூதாட்டி, நாளை விஜயதசமி திருவிழா, அன்று சிவகங்கை ராஜ ராஜேஸ்வரி கோயிலில் பெண்கள் மட்டும்தான் வழிபாடு நடத்துவர். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டார். அற்புதமான யோசனையை சொன்ன நீங்கள் யார் என்று மூதாட்டியிடம் வேலுநாச்சியார் கூற, அம்மூதாட்டியை எதுவும் சொல்லாமல் நகர சின்ன மருது வாள்முனையில் அம்மூதாட்டியை தடுத்தார். அப்போதுதான் தெரிந்தது அது kuyili என்று. தற்கொலை படையான kuyili யோசனையின்படி ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்குள் வேலுநாச்சியார் படையணி நுழைந்து உக்கிர தாக்குதலை நடத்தியது. ஆனாலும் ஆங்கிலேயரின் அதிநவீன ஆயுதங்கள் முன்பு வேலுநாச்சியார் படை தோல்வியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தது. அப்போது சட்டென ஒரு உருவம் எரிநெய்யை உடலில் ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுதக் கிடங்கில் குதித்தது. அப்படியே அந்த கிடங்கு வெடித்து சிதற அந்த உருவமும் வெடித்து சிதறியது. இதனால் ஆங்கிலேயர் பெரும் தோல்வியை சந்திக்க நேரிட்டது. ஆங்கிலேய தளபதி பாஞ்சோர் சிவகங்கையை விட்டு வெளியேறினான். வேலு நாச்சியாரின் வெற்றிக்காக தன் உடலில் எரிநெய்யை ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுதக் கிடங்கில் குதித்தவர்தான் வீரத்தாய் kuyili. ஆம், உலகின் முதல் தற்கொலைப்படை போராளியாக சரித்திரத்தின் பக்கங்களில் பிறப்பெடுத்தார் வீரத்தாய் kuyili அவர்கள்.